அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, சித்தவித்தை பயிற்சியின் போது ஒரு சிலர் உறிஞ்சி ஊதணும்னு சொல்கிறாங்களே, அது எப்படி உறிஞ்சி ஊதுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் கண்ணை மூடி சித்தவித்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பண்ணுறது? எங்களுக்கு ஒரு குழப்பமாக இருக்குது, கொஞ்சம் தெளிவான பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த உறிஞ்சி ஊது, முதல்ல அதை பார்ப்போம். இந்த உறிஞ்சி ஊதணும் அப்படின்னா என்னத்தை உறிஞ்சிருது? ஊதுறதுன்னா நமக்கு தெரியும், நம்ம மேலுங்கு அண்ணாக்கு துவாரத்திலிருந்து மேலும் கீழுமாக இந்த ஜீவனை வைத்து ஊத போகிறோம். பிராணசக்தியை கொண்டு நம்ம ஊதப்போகிறோம் மேலும் கீழுமாக. அதற்கு நம்ம கதி என்று சொல்லுவோம். அதை நாம் செய்து கொண்டு இருக்கிறோம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ உறிஞ்சி ஊதணும் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி உறிஞ்சி ஊதுறது அப்படின்னா, இது புதிய கண்டுபிடிப்பாக இருக்குது. இது வந்து சித்த வேதத்தில் சொல்லாதது. ஏன் சாமி வந்து சித்த வேதம் நூல் வடிவத்தில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து சொல்லால நடைமுறை பழக்க வழக்கத்தினால சில விஷயங்கள் சொல்லிட்டு போனால் அது மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு உண்மையை ஒருத்தவர்கிட்ட நம்ம சொல்கிறோம், ஒருத்தவர்கிட்ட சொல்லக்குள்ள ஒரு பத்து பேர்கிட்டேருந்து அவங்க அப்படியே பரிமாறி பரிமாறி சொல்லிகிட்டே வராங்கன்னு வச்சுங்க. அந்த பத்தாவது நபர்கிட்ட கேட்டிங்கன்னா, நான் என்ன காரணத்துக்காக சொல்லப்பட்ட கருத்தோ அந்த கருத்து வேற விதமாக மாறிடும். கொஞ்சம் கொஞ்சமாக அது கொஞ்சம் விஷயங்கள் மறந்து மறந்து புதுசாக வந்து அதில் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து கடைசியில் நான் என்ன சொல்ல வந்தேனோ அதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஆயிடும். அதோட சாரங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கும், நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் சாமி என்ன பண்ணாங்க, சித்த வேதன்ற ஒரு நூலை எழுதி இதை நீங்கள் படிங்க, இதில் பயிற்சியை பற்றி உங்களுக்கு வந்து முழு விளக்கம்லாம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ அதர் அப் அப்படி சாமி செஞ்சதுக்கும் இப்போ நீங்கள் கேட்டதுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கா இல்லையா? கண்டிப்பாக இருக்குது. அதனால தான் சாமி என்ன பண்ணியிருக்காங்க, சித்த வேதன்ற ஒரு நூலை கொடுத்துருக்காங்க. அப்போ உறிஞ்சி ஊதணும் அப்படின்னா எதை உறிஞ்சிறது? ஊதுறது புரியுது, எதை உறிஞ்சிறது? இந்த ஐம்பூதங்களோட சக்தியை உறிஞ்சி ஊதுறதா அப்படி எடுத்துக்கலாமா?
இப்ப ஐம்பூதங்களோட சக்தியை உறிஞ்சி ஊதணும் அப்படின்னா, இந்த ஐம்பூதங்கள்ங்கிறது நம்ம உடம்புல தான் இருக்கு. இதை எல்லா சித்தர்களும் என்ன பண்றாங்க, ஒத்துக்கிறாங்க, சொல்றாங்க. அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிண்டத்தில் இந்த உடலை நீங்க முழுமையாக உணர்ந்தாலே இந்த அண்ட சராசரங்களை உணர்ந்ததற்கான சமம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா எதை உறிஞ்சணும் அப்படின்னா, நீங்க எதையுமே உறிஞ்ச வேணாம். எல்லாமே இயற்கையில எல்லாமே உங்க உடம்புல எல்லாமே இருக்கு. நம்ம பயிற்சிக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நம்ம உடம்புலயே இருக்கு. ஆதலால் இதை வந்து சாமி சொல்லவில்லை. அப்படி யாராவது சொல்லி இருந்தால் அவர்களை அழைத்து வாங்கள், நேரடியாக நம்ம வந்து இது சம்பந்தமா ஒரு கலந்துரையாடல் வச்சுக்கலாம், ஒரு ஆரோக்கியமான கலந்துரையாடல் வச்சுக்கலாம். அது சரியா இருக்கும் பட்சத்தில் ஏற்றுக்கொள்ளலாம்லாம் இல்லை. எனக்கு வந்து சுவாமிகள் ஒரு வழிமுறையை சொல்லி கொடுத்துருக்காரு, அதன்படி நான் நடக்கிறேன். என்னோட அனுபவப்படி அது சரியாக இருக்கு. ஏன்னா நிறைய அனுபவங்கள் கற்றதனால், நம்ம நிறைய விஷயங்கள் மேல் நோக்கி சென்றதனால் நமக்கு வந்து அது தேவையும் இல்லை. அவர்களுக்கு ஏதாவது ஒரு நுட்பமான விஷயங்கள் அப்படி அவருக்கு தெரிஞ்சிருந்தால் அவரே வச்சுக்கிட்டோம். ஆனால் சாமி சொல்லாத விஷயத்தை எதையும் ஏற்றுக்கொள்ள அளவிற்கு நாம் இல்லை. சாமி சொல்லாத விஷயங்கள் நிறைய நம்ம அனுபவத்துல இருக்கு, அது வேற. நம்ம அனுபவத்தில் இல்லாத விஷயங்களை நாம் ஏற்றுக்கொள்ள உகந்தது அல்ல என்பதை தெளிவாக சித்த வித்தியார்த்திகள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று. இரண்டாவதுக்கு வருவோம். இப்ப வந்து நம்ம வந்து நிஷ்டை இருக்கும்போதோ நம்ம வித்தை பண்ணும் போதோ கண்ணை மூடி பயிற்சி பண்றதுங்கிறது சரியா அப்படின்னா தவறு. சாமி இதை பத்தி சொல்லவே இல்லை. நீங்க புருவக்கண் பூட்டு, அதாவது பிரம்மரந்திரம், புருவ மத்தியத்தை தான் நீங்க பார்க்கணும். புருவ மத்தியத்தை பார்த்து தான் நீங்க வந்து பயிற்சி பண்ணணும். ஏன்னா ஏற்கனவே ஒரு காணொலியில் நம்ம பதிவிட்டிருக்கோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கதான் நம்ம உயிர் இருக்கு, அங்கதான் நம்மளோட ஜீவன் இருக்கு. அதனால அங்கதான் பார்க்கணும். நான் எங்க இருக்கேன் அப்படின்னா அங்கதானே இருக்கேன். நான் என்ன நான் என்ன உணர்ந்து நான் என்ன தானே பார்க்கணும், மற்றவங்களை பார்க்கணும், பார்க்கக்கூடாது இல்லை. அப்ப எனக்கு ஒளி வேண்டும் அப்படின்னா ஒளி இருக்கிற இடம் எது? அந்த அருட்பெருஞ்சோதி இருக்கிற இடம் பூர்வ மத்தியத்துக்கு மேல. அங்கதான் நம்ம வந்து உற்று கவனிக்கணும். யாரா இருந்தாலுமே அப்படிதான் கவனிக்கணும், பூர்வ மத்தியத்துக்கு மேல. அப்ப கண்ணை மூடி பண்ணலாமா அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்தில் நீங்க புதுசா ஒருத்தர் பயிற்சி கத்துக்கிறார், அவருக்கு வந்து கண்ணை திறந்து பண்ணக்குள்ள கண்ணுலேருந்து கொஞ்சம் எரிச்சல் இருக்கிறதும், உஷ்ணம் அதிகமாக இருந்தால் எரிச்சல் இருக்கிறதும், புதுசாக பண்ணக்குள்ள எரிச்சல் இருக்கிறதும், கண்ணிலேருந்து சிறிது கண்ணீர் வரும். ஒரு சில பேருக்கு அப்படி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்தால் மட்டும் ஒரு சிறிது நேரம் கண்ணை மூடிக்கொள்ளலாம். திரும்பவும் நீங்கள் கண்ணை மேலே தூக்கி கொள்ள வேண்டும். நீங்கள் ஆரம்ப கால கட்டத்தில் செய்யும் பொழுது மெதுவாக கண்ணை மேலே சுழற்ற வேண்டும். அதிகமாக புருவ மத்தியத்தை ரொம்ப சேர்த்து சாமி மாதிரி வச்சுக்க வேணாம். ஆரம்ப காலத்தில் கட்டத்தில் மெதுவாக வைத்து வைத்து பழகுங்கள். நீங்கள் வீட்டில் இருக்கக்கூட தான் மெதுவாக நீங்கள் சாதாரணமாக வெறுமையாக இருக்கீங்க, யாரும் இல்லை அப்படின்னா மேல் நோக்கி நீங்கள் வந்து கண்ணை மேல் நோக்கி பார்த்து பார்த்து பழகிக்கிங்க. அப்படி பழகும்போது உங்களுக்கு அது எளிமையாக பழகிடும். அப்போ இது எதனால் இந்த இது வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கேள்வி எதனால் வந்திருக்கும் அப்படின்னா, நீங்கள் அதற்கேற்ற கண்டிஷன் படி உட்காந்துக்குங்க. என்ன அப்படின்னா, எதிர்த்தாப்புல லைட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும், லைட் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு தீபம் பொருத்தி வச்சுக்கோங்க. இல்லை என்னால் தீபம் பொருத்தி வச்சுக்க முடியல, நீங்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு தீபம் பொருத்தி வச்சுக்கிறது நல்லது. ஏதாவது ஒரு லைட் மாதிரி ஒரு எரியறது நல்லது. அப்படி இல்லைன்னா பின்னாடி இருக்கிற டியூப் லைட்டையோ எதையோ லைட்டையோ நீங்கள் போட்டு வச்சுங்க. உங்கள் கண்ணுக்கு முன்னாடி எதுவும் உங்களோட உங்களோட பயிற்சியை கலைக்கிற மாதிரி விஷயங்கள் எதையும் வச்சுக்காதீங்க. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுங்க. அதில் சில பேருக்கு அதை மாதிரி இருக்கும், கண்ணு கூசுறது அதை மாதிரி இருக்கும். ஆனால் கண்ணை திறந்து தான் நாம் செய்ய வேண்டும். புருவ புருவ மத்தியத்தை பார்த்து தான் நாம் செய்ய வேண்டும். ரொம்ப உள்நோக்கி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆரம்ப கால ஆரம்ப காலகட்டத்தில் மெது மெதுவாக நீங்கள் உள்நோக்கி பார்த்தீங்கன்னா போதும். இப்போ அப்பயே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, உள்நோக்கி பார்க்குவதில் எனக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் அரைக்கண்ணால் பார்க்கலாம். நீங்கள் ரொம்ப கண்ணை வந்து ரொம்ப விழிச்சிருக்கணும். அதாவது இப்படி இருக்கணும்னு இல்லை, இப்படி இல்லாமல் அரைக்கண்ணு அரைக்கண்ணு இப்படி இருக்கலாம். அரைக்கண்ணில் இப்படி நீங்கள் வந்து செய்யலாம். அப்படி செய்யக்குள்ள அந்த கண்ணு வலி அதை மாதிரிலாம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு அரை அரை இமைய நீங்கள் வந்து மூடி நீங்கள் வந்து கண்ணை ரெண்டு கண்ணையும் மேலே தூக்கி நீங்கள் வந்து பயிற்சி பண்ணலாம். அது தவறு கிடையாது. ஆனால் நீங்கள் எப்படி பயிற்சி பண்ணாலும் கண் வந்து விழித்த நிலையில் தான் இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் சரி, உங்களுக்கு கண் எரிச்சல் இருக்குன்னா அது சரி. அதற்கப்புறம் நீங்கள் கண்ணை விழிச்சு தான் செய்ய வேண்டும். அது யார் சொன்னாலும் சரி, அது தவறு.
ஒன்று நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்மளோட நிஷ்டையா இருக்கட்டும், கதியா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் கண்ணை விழித்து கொண்டு தான் இருக்க வேண்டும். இதில் ஒரு சிக்கல் இருக்கிறது. என்ன அப்படின்னா, கண்ணை மூடுனாலே நமக்கு தூக்கம் வந்துடும். நீங்க ஒருத்தவங்க சோர்வா இருக்காங்க, ஏதாவது வேலைக்கு போயிட்டு வராங்க, ரொம்ப சோர்வா இருக்காங்க, அவங்களுக்கு தூக்கம் இருக்கு, கண்ணை மூடுனா என்ன பண்ணுவீங்க? தூக்கத்துக்கு போயிடுவீங்க. அப்ப கண்ணை மூடினால் ஒரு விஷயங்கள் நடக்கும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்ணை மூடிட்டு நீங்க ஒரு லைட்டுக்கு முன்னாடி கண்ணை மூடிட்டு நீங்க வந்து கண்ணால விழிச்சு உள்ளார இமையில மீ விழிச்சு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒளி அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஒளி இருக்கிற மாதிரி இருக்கும், ஏதோ ஓடுற மாதிரி இருக்கும், சில விதமான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் சிக்கி கொண்டீர்களே ஆனால் நீங்க பெரிய விஷயங்களை, உண்மையான விஷயங்களை தெரிந்து கொள்வதில் நீங்க வந்து சிக்கல் ஏற்படும். அதனால இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் போய் சிக்கிக்காதீங்க. அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்ப இப்படி நீங்க பண்ணக்குள்ள இதை மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நம்ம வந்து நம்ம கதியிலேயே பார்த்தீங்கன்னா வந்து சர்பகதி, அதாவது சோ கம் அப்படின்னு ஒரு கதி ஒன்று இருக்கு. அது அதற்குன்னு சில கதி என்ன எத்தனை இவ்வளோ கதி இருக்கு, இவ்வளோ இந்த மெத்தடெல்லாம் இருக்கு அப்படிங்கிறதுங்கிறது உண்மைதான். அது வந்து ஆசிரமவாசிகளுக்காக நீண்ட நேரம் ஜபம் பண்ணுவதற்கான வழிமுறைக்காக சுவாமிகள் சொல்லி கொடுத்தது. நீங்க அதையும் நீங்க குழப்பிக்க கூடாது. நமக்கு என்ன ஜபம் சொல்லி கொடுத்தாரோ அதை தான் நீங்க செய்யணும். தொண்டைக்குழியிலும் நெஞ்சுக்குழியிலும் சிறிதளவு துடிப்பு இருக்கும், அதுவே சரியான கதி. அதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ரொம்பவும் ஜீவனை வருத்தி கொள்ளாமல் ஒரு சிறு கதி சத்தம் கேட்பது போல் நீங்கள் வந்து பயிற்சி பண்ணலாம். போக போக அதையும் ரொம்ப இருக்கா, உயிர் இருக்கா, ஜீவன் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியாத தெரிஞ்சும் தெரியாமல் இருக்கிற அளவுக்கு அந்த கதி இருக்கணும். நீங்க அந்த சத்தமே இல்லாம கதியை முடிக்கிறது தான் சரியான கதி. நீங்க தெளிவா தெரிஞ்சு ஆரம்ப காலகட்டத்து ஒருத்தவங்க பயிற்சி கத்துக்கிறாங்கன்னா சில சப்தங்கள் இருக்கலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது. நீங்க சப்தத்தோடையும் உங்களுக்கு வந்து உடம்புல நல்ல நல்ல தெம்பு இருக்கு, நல்லா இருக்கு உங்க உடம்பு அப்படின்னா, இளமையா இருக்கீங்க அப்படின்னா கதி எடுத்தும் நீங்க செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்ப ஆசிரமத்துல உள்ள கதி செய்யக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. ஆசிரமத்துல செய்யற கதியும் நம்ம செய்யலாம். ஆனால் அதை நீங்கள் யா ஒரு ஏதோ ஒரு இடத்துல செய்யக்குள்ள அதே போல நானும் செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களும் செஞ்சு அதுல சில சிக்கல்கள் வரக்கூடாதுன்றதுக்காக சாமி என்ன பண்ணாங்க, இதெல்லாம் வெளியில நீங்க செய்யக்கூடாது, ஆசிரமவாசிகளுக்காக சொன்னது, அது அங்க அவங்க கடைபிடிச்சா போறோம்னு அந்த மெத்தடை எல்லாமே நமக்கு ஒரு சொல்லி கொடுக்கல.
இப்ப ஏன் அதனால ஏன் அதை மாதிரி சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட உணவு முறை, அவங்களோட வாழ்க்கை முறை அது எல்லாமே வேற. அவங்களோட டைமிங்கும் வேற. ரெண்டரை மணி நேரம் உங்களுக்கு, நீங்க ஒரு மணி நேரம். அந்த ரெண்டரை மணி நேரத்தை அவங்க கூட்டணும் இல்லையா? அப்ப அதுல ஒரு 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 நிம்மதி, அந்த கதியில ஒரு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த கதியை சரியா செய்ய முடியும். அது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதை அனுபவிக்கிறதுக்காக சாமி வந்து அதை மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க.
Received forty rupees on Google Pay for Business.
அதனால நீங்க வந்து அவங்க அதை மாதிரி செய்யறாங்கன்னா அதை நம்ம நமக்கு அதை மாதிரி சொல்லல, நம்ம அதை செய்யணும்னு தேவையில்லை. உள்ளார வந்து ஒளி சத்தம் கேட்கும், மணி சத்தம் கேட்கும், புல்லாங்குழல் இசை கேட்கும், இது எல்லாமே கேட்கும். அதெல்லாம் நீங்க வந்து உங்களோட நீங்க அடுத்த அடுத்த படிக்கு போறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அது எல்லாருக்குமே வரும். நீங்க எதையுமே ரொம்ப பெருசாகவும் எடுத்துக்காதீங்க, ரொம்ப சின்னதாகவும் எடுத்துக்க வேணாம். இதை மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதிலே மயங்கி போய் அங்க நின்றுடக்கூடாது. அதையும் கடந்து கடந்து நம்ம போயிட்டு இருக்கணும். அதனால இது இதற்காக தான் நான் அதெல்லாம் சொல்றது. அதிலே மயங்கி நின்றுடாதீங்க. பெரிய பெரிய மகான் எல்லாமே சொல்லுவாங்க, பெரிய நிலைக்கு போய் கூடும் சில பேர் கீழே விழுந்திருக்காங்க. பெண்கள் சம்பந்தமா கீழே விழுந்திருக்காங்க. பல பல விதமான அற்ப சுகபோக விஷயங்களுக்காகலாம் விழுந்திருக்காங்க. அது மாதிரிலாம் நிறையா நடந்திருக்கு. ஆகவே நீங்க அதை அதுக்குள்ளெல்லாம் நீங்க போகவே வேணாம். உங்களுக்கு தெரிந்ததெல்லாம் பயிற்சி, உங்களோட வாழ்க்கையோட நெறிமுறைகள் சரியான முறையில நீங்க வந்து வாழ்ந்துட்டு வந்து பயிற்சி பண்ணீங்களால் உங்களுக்கு வந்து சமாதி நிலை கைகூடுவதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தெளிவாக நீங்க வந்து புரிந்து கொள்ளணும். இப்ப நீங்க வந்து அப்படிதான் தியானம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு அது ஒரு அதுல ஒரு சுகம் கிடைக்கும். இப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம கர்மாவை கரைப்பதற்கு நம்ம ஜபத்தில் சில அவஸ்தைகள் இருக்கு, அதை நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும். இது எப்படி உங்க கர்மாவை கரைக்க முடியும்னா, ஜபத்தில் நடக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள் எல்லாமே உங்க கர்மாவை கரைக்கக்கூடியது. உங்க புருவ மத்தியத்தில் ராகத்வேஷாதிகள் எல்லாமே உங்க புருவ மத்தியத்தில் வைத்து எப்படி அந்த நெருப்பில் பொசுக்கி கரைக்கிறோமோ அதே போல அந்த இடத்திலே உங்க கர்மாக்களையும் கரைக்கணும். அதற்கு நீங்க வந்து உடலை கடந்து போடும் உடல் அவஸ்தைகள், சில பிரச்சனைகள், இடையூறுகள், இதையெல்லாம் கடந்து தான் நீங்க இங்க ஜபத்துக்கு போகணும். ஜபம்னா சித்த வித்தைன்னா எல்லாரும் நினைச்சுக்கிற மாதிரி சாதாரணமா நினைச்சுப்பாங்க. ஒரு மணி நேரம் உலகத்திலே மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இந்த மனசை வந்து எங்கேயும் அலைபாய விடாம உடம்பு ஒரே இடத்துல வச்சு நீங்க வந்து இந்த வித்தையை செய்யறதுங்கிறது, தியானம் பண்றதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். உடம்பு அசைச்சுக்கிட்டே இருந்துடலாம், அசையாமல் ஒரு இடத்துல இருப்பதுங்கிறது மிகவும் கடினமான ஒன்று. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய விஷயத்தை தான் ஒவ்வொரு வித்தியார்த்திகளும் செஞ்சிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறத நீங்க வந்து மனசுல வச்சுக்கணும். யாரு எது சொன்னாலும் அதை நீங்க வந்து கேட்கவே கேட்காதீங்க. அனுபவஸ்தர்கள்ட்ட கேட்டுங்க. இதை போல நீங்க கேள்வி கேளுங்க, நான் எப்போதும் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். அப்படி நீங்கள் எதையாவது நீங்க ஒரு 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 அதை தாண்டி ஒரு சுக ஒரு ஜீவனோட சுகத்துக்காக சிலது விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஜபத்தை முடிச்சிருங்க. ஃபுல்லா ஜபத்தை முடிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா கண்ணை மூடி நீங்க வந்து நிஷ்டையிலையோ எதுலையோ கண்ணை மூடி நீங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருக்கலாம். அந்த சுகத்தை அனுபவிக்கிறதுக்காக நீங்க கண்ணை மூடி உட்கார்ந்துருக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பயிற்சியின் போது சித்த வித்தை பண்றீங்க, ஐம்பது நிமிஷம் பயிற்சி பண்றீங்க, பத்து நிமிஷம் நிஷ்டையில இருக்கீங்க, இல்லை ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட கூட்டிக்கலாம் நீங்க இருக்கீங்க. அதை அந்த கண்டிஷன்லேருந்து வெளில வந்துருங்க. இல்லை அதை ஒரு ரெண்டு மணி நேரமா ரெண்டரை மணி நேரமா கூட தொடர்ந்து நீங்க செய்யுங்க. வெளியில வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஜீவனோட நன்மைக்காக நீங்க அந்த உங்க உங்க சுகம் காணுவதற்காக உங்களுக்கு வந்து தியானத்துல உட்காந்துருந்தீங்கனாலே மனம் வந்து ரொம்ப லேசா இருக்கும். உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். உங்கள் உடல்நிலை எல்லாமே ஒரு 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 நிம்மதியான ஒரு சூழ்நிலை இருக்கும். பல கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த நிம்மதியை வந்து உங்களால வந்து வாங்கிக்கிட்டு உணர முடியாத ஒரு நிலை. அதாவது ஒரு கோடி ரூபா கொடுத்தா கூட அதை மாதிரி ஒரு நிலை கிடைக்காது. அதை நீங்க அனுபவிக்கிறீங்கன்னா இந்த பயிற்சியை முடிச்சுட்டு நீங்க வந்து ஒரு அரை மணி நேரம் கண்ணை மூடி நீங்க உட்காந்துக்கலாம். அதுல எந்த விதமான தவறும் இல்லை. அதுக்கப்புறம் நீங்க வந்து அதை அனுபவிக்கணும்னா சவாசனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வந்து ஆசனத்துல ஒரு வகை இருக்கு, அது கூட பண்ணலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் பயிற்சியின் போது அதை செய்யக்கூடாது என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.